சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திரிவேணி சிவாச்சாரியார். Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கான மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கணும், அதுக்கு எந்த சுவாமியை நீங்கள் எப்படி கும்பிட்டா நல்லது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்பாடி இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இந்த மார்ச் மாதம் 2025க்கான கிரகங்கள் நிலைகள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ரிஷப ராசியில இருக்காரு, செவ்வாய் பகவான் மிதுன ராசியில இருக்காரு, கேது பகவான் கன்னி ராசியில இருக்காரு. அதே மாதிரி சனி பகவானை பார்த்தீங்கன்னா கும்பராசியில தான் முழுவதுமாக இருக்காரு. சந்திர பகவானும் இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல இருக்காரு. 2.5 நாளுக்கு ஒரு முறை அப்படின்னு அவரும் மாறிக்கிட்டே தன்னுடைய சஞ்சாரத்தை மாத்திடுவார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல கும்பராசியில இருக்காரு, அவர் மீனத்துக்கு மாறுறாரு. அதாவது இந்த மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு மாறுறாருங்க. அதுதான் வந்து பங்குனி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. சூரிய பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் அது பங்குனி மாதமாக மாறிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீனத்தில் தான் இருக்காரு. இந்த சுக்கிர பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து வக்ர சஞ்சாரத்தை மேற்கொள்கிறார். வக்ரம் அப்படின்னா முன்னோக்கியே போய் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி வரக்கூடிய தன்மைக்கு அது மாறுவது அப்படிங்கிறது வக்ரம் அப்படின்னு பேர். ரெட்டோகிரேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த பொசிஷனுக்கு அவர் மாறுறாரு. அதே புத பகவானும் ரெட்டோகிரேடுக்கு மாறுறாரு. எப்போ மாறுறாரு அப்படின்னா இந்த மாதம் 18ஆம் தேதி அவர் வந்து மீனத்துக்கே ரெட்டோகிரேட் ஆகி வந்துடுறாரு. 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெட்டோகிரேட்டுக்கு அவருக்கு முன்னாடியே மாறிடுறாரு. அப்படின்னு இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் அமையுதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான நல்ல மாசமாக இருக்கிறது. இந்த மாசத்துல நிறைய முகூர்த்த தினங்கள், இந்த மாதத்தினுடைய 2ஆம் திகதி, 3ஆம் திகதி, 9ஆம் திகதி, 10ஆம் திகதி, 12ஆம் திகதி, மார்ச் 16, 17 போன்ற எண்ணற்ற சுப முகூர்த்த தினங்கள் இந்த மார்ச் மாசத்துல வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் 6ஆம் தேதி வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் இருக்கு. அந்த தினத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஒரு மடம் மாளிகைகள் ஆரம்பிப்பதற்கோ அல்லது வந்து ஒரு கோவில் ஆரம்பிப்பதற்கோ அல்லது ஒரு திருப்பணி ஆரம்பிப்பதற்கோ நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது நல்ல உயர்வான அமைப்பாகவும் உயர்வானபடியான சீக்கிரத்தில் வீடு கட்ட ஆரம்பிச்சுன்னா கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. சீக்கிரத்தில் கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்து சீக்கிரமாகவே கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க. அது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகள் அதன் மூலமாக கிடைக்க போகுது.
அதே மாதிரி இந்த மாதம் ஏகாதசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 10ஆம் தேதியும் மார்ச் மாதம் 25ஆம் தேதியும் வந்து ஏகாதசி வருது. இந்த மாதம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா ஷஷ்டியும் கிருத்திகை முருகப்பெருமானுக்கு உகந்த ரெண்டுமே சேர்ந்து வருது. மார்ச் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. அதே மாதிரி மார்ச் மாதம் 11ஆம் தேதியும் மார்ச் மாதம் 27ஆம் தேதி 2 நாள் வந்து இந்த மாதத்தில் பிரதோஷம் வருகிறது. இந்த மாதிரி தினம் எல்லாம் வந்து சிவபெருமானை கும்பிட்றதுக்கு ரொம்ப உகந்தமான நாள். அதே போல் மார்ச் மாதம் 17ஆம் தேதி விநாயகப் பெருமானுக்கு மிகவும் உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருது. இதெல்லாம் நீங்கள் வந்து இன்றைய தினம்லாம் இறைவனை வணங்கி வாருங்க, ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். மீனராசியாகிய உங்களுக்கு இந்த மாதம் மார்ச் மாதம் 2025 எந்த பலன்கள், எப்படியான பலன்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் விலாவரியாக பார்ப்போங்க. முதல்ல இந்த மாதம் சாதகமான விஷயம் அப்படின்னா உங்களோட ஜென்மத்திலேயே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் 3க்கு நல்லா கவனிங்க. சுக்கிர பகவான் உங்களோட ஜென்மஸ்தானத்தில் இருக்காரு. அவர் 3ஆம் பாவத்திற்கும் உடையவர், 8ஆம் பாவத்துக்கும் உடையவர். சரி, இந்த 3ஆம் பாவத்திற்கு உடையவர் சுக்கிரன் உங்களோட ஜென்மத்தில் இருக்காரு. ஜென்மஸ்தானாதிபதி குரு 3ஆம் பாவத்தில் இருக்கார். இந்த 1 3 ரெண்டுமே அப்படி பரிவர்த்தனை செஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா? இதற்கு கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு பேர். இதனால என்ன நன்மை அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாளாக தட்டி தட்டி போய் கொண்டிருக்கக்கூடிய இடமாற்றம், அந்த இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த இடமாற்றங்கிறது இருப்பிட மாற்றமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய வாகன மாற்றமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய வேலை மாற்றமாக இருக்கலாம், அல்லது வேலையிலேயே துறை ரீதியாக மாற்றமாக இருக்கலாம், அல்லது வெளிநாடு மாற்றமாக இருக்கலாம் அப்படின்னு பலவிதமான இடமாற்றங்கள் இருக்கு. இதுல ஏதோ ஒரு இடமாற்றம் இந்த மாசம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால இடமாற்றம் உண்டுங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு இடமாற்றம் இருக்கு. அதுவும் என்ன மாதிரி இந்த மாற்றம் முன்னேற்றமா ஏமாற்றமா அடுத்த கேள்வி வந்துடும் இல்லையா? அப்போ இந்த மாற்றம்ங்கிறது உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான மாற்றத்தையே நிச்சயமாக கொடுக்கும் இந்த பரிவர்த்தனா யோகம். அடுத்ததாக நல்லா கவனிங்க, உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலேயே புத பகவான் இருக்காரு. 4ஆம் பாவத்திற்கும் அடுத்ததாக 7ஆம் பாவத்திற்கும் உடையவர். 4ஆம் பாவங்கிறது வீடு, வாகனம், வசதி, வாய்ப்புகள், மாத்ரு, அதாவது உங்களுடைய அம்மா கூட நீங்க அனுபவிக்கக்கூடிய சுகங்கள், இது எல்லாமே 4ஆம் பாவம் தான். அப்போ அந்த 4ஆம் பாவத்திற்கும் புத பகவான் உடையவர். அப்புறம் 7ஆம் பாவம். 7ஆம் பாவம்ங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னு நல்லா கேட்டீங்கன்னா கலத்திரத்தை குறிக்கும், உங்களுக்கு இருக்கக்கூடிய நண்பர்களை குறிக்கும், உங்களுடைய வாழ்க்கை துணைவரை குறிக்கும், நீங்கள் செய்யக்கூடிய பார்ட் டைம் பிஸ்னஸை குறிக்கும். இது எல்லாருக்கும் உடைய புத பகவானோட ஜென்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் எளிமையான முறையிலே ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் செய்ய போகிறீங்க. உங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஒரு ஆசை, எனக்கு வந்து ஒரு வேலை பார்க்குறேன், ஆனால் எனக்கு நேரம் நிறைய இருக்குது, இந்த நேரத்தை நான் வந்து ஒரு பிரயோஜனமாக மாற்ற வேணும். சும்மா ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இல்லை சும்மா ஒரு டிவியை பார்த்துட்டு இருக்கேன், சும்மா வீணாக பொழுதை கழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த வீண் பொழுதை கழிக்கக்கூடிய நேரத்திலும் கூட இந்த பொழுதை நான் பணமாக மாற்ற வேண்டும். இந்த சமயத்தில் என்ன பிஸ்னஸ் செய்யலாம், இந்த பார்ட் டைமாக எந்த பிஸ்னஸ் பண்ணால் எனக்கு கிளிக் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஒரு ஆசை இருக்கு இல்லையா, அந்த ஆசை இந்த மாதம் பூர்த்தியாகும். அதனால் இந்த மாதத்துலேருந்து ஒரு பெரிய பார்ட் டைம் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க, ஒரு பெரிய தொழில் துவங்க போகிறீங்க. முதல்ல ஒரு சீரியஸாக தான் ஆரம்பிப்பீங்க, போக போக பார்த்தீங்கன்னா பெரிய வளர்ச்சிகள் ஏற்படும். அல்லது ஒரு தொழில் துவங்குவதற்கு ஒரு இன்வெஸ்டார் வேணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பாங்க. பல நன்மைகள் இம்மாதத்திலே உங்களுக்கு ஆரம்பிக்க போகிறது. அதனால் இந்த மாதம் அமோக வளர்ச்சிகள் உங்களுக்கு சாத்தியமாகும். இது ஒரு பெரிய பிளஸ் உங்களுக்கு புதனினால் ஏற்படக்கூடிய ஒரு பிளஸ். அடுத்ததாக நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஏழாம் பாவத்திலே கேது பகவான் இருக்கார். இந்த ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு பிளஸ்ஸா மைனஸா அப்படின்னா இது ஒரு மைனஸ். ஆனால் குருவினுடைய பார்வை பெற்ற கேது ஏழாம் பாவத்தில் இருப்பதனால் அது உங்களுக்கு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த பிளஸ் என்னங்க வேலை செய்யும் அப்படின்னா தொழில் ரீதியான வளர்ச்சிகளை உங்களுக்கு கொடுக்கும், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய போட்டிகளை நிவர்த்தி செய்யும். யாராவது உங்களே ரொம்ப கார்னர் பண்ணி ஏதாவது பிரச்சனை பண்றாங்கன்னா அந்த பிரச்சனை நிவர்த்தியாகுங்க, உங்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்குங்க. அதனால ஒரு பெரிய பிளஸ் இருக்குங்க. அடுத்ததாக பார்க்கும்போது உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருந்து 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரியன். இந்த 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு எப்படிங்க நன்மை அப்படின்னா, ஆறுக்கு உடையவர் 12ஆம் பாவத்தில் மறைவது நல்லது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், விபரீத ராஜயோகம்னு பேர். அப்படியான ஒரு ராஜயோக அமைப்பை சூரியன் உங்களுக்கு வழங்குறாருங்க. அதனால இந்த மாதம் உங்களுக்கு அரசாங்கத்திலேருந்து சாதகமாக ஏதோ ஒன்று கிடைக்காம இருக்கு, ஏதோ ஒரு பட்டா கிடைக்கல, சிட்டா கிடைக்கல, அடங்கல் கிடைக்கல, ஏதோ ஒரு தாலுக்கா ஆஃபீஸில் போய் ஏதோ ஒன்று கிடைக்காமலே தள்ளி போகுது, அல்லது ரேஷன் கார்டு வர்றதில் பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குங்க. கோர்ட்டில் வந்து எனக்கு ஒரு கேஸ் இருக்குது, அது கவர்மெண்ட்லேருந்து சாதகமாக எனக்கு ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் வேணும், அல்லது நீதிபதிக்கிட்டேருந்து எனக்கு சாதகமான தீர்ப்பு வேணும், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த மாதத்தில் இருந்து இந்த மாதத்திற்குள்ளேயே உங்களுக்கு சாதகமான அந்த ஒரு விஷயம் அரசாங்கத்திலேருந்து நடக்குங்க. அதனால ஒரு பெரிய விஷயம் மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல சூரியன் 12ஆம் பாவத்திலே 6ஆம் அதிபதி மறைவது நல்லது. கெட்டவன் கெட்டல் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிற மாதிரியான ஒரு ராஜயோக அமைப்பு இருக்கு. சரி, இந்த மாசத்துல கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் மீனராசிக்காரங்களுக்கு என்னன்னா, அஷ்டம அதாவது ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. இதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுங்க. அதனால கொஞ்சம் ஏழரை சனி 12ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால பொருளாதார ரீதியான கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செலவை கட்டுப்படுத்துங்க.
ஆனால் கட்டுப்படுத்தணும்னு சொல்கிறீங்க, ஆனால் கட்டுப்படுத்தவே முடியலங்க. வரவு 8 ரூபா வருதுன்னா 10 ரூபா செலவாயிடுது, என் மீத 2 ரூபா அப்படியே துண்டா துண்டா தான் போயிட்டு இருக்கு, என்னங்க செய்யலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா எளிய முறையில் உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க. நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்யணும், பெருமாளையும் வழிபாடு செய்யணும். சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இந்த 3 வழிபாடும் மீனராசிக்காரங்களுக்கு மிக மிக அவசியம். இது ஒரு 2 வருஷத்துக்கு இன்னும் பண்றது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா இன்னும் 7.5 சனி நடந்துக்கிட்டு தான் இருக்க போகுது. அப்போ எப்படி வழிபாடு செய்யணும்னா சனிக்கிழமை தோறும், அதாவது இந்த மாசத்துல 5 சனிக்கிழமை வருது. பொதுவாகவே எல்லா மாசத்துலையும் 4 தான் வரும், இந்த மாசம் 5 வருது. அதனால இந்த மாசம் ரொம்ப சிறப்பு. அது ஒரு பக்கம். சரி, எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். பெருமாளுக்கு அவருக்கு உண்டான 8 எழுத்து மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. முடிஞ்சதுன்னா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க. துளசினால அர்ச்சனை பண்ணுங்க. இதை வீட்டிலே பண்ணாம கோவிலுக்கு போய் பண்ணலாமா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்பீங்க. கோயிலுக்கு போய் செய்யறது ரொம்ப சிறப்பு. கோவிலுக்கு போக முடியலன்னா வீட்லயே நெய் தீபம் ஏற்றி சாமியை பார்த்து வழிபாடு பண்ணுங்க. ஒன்று. அடுத்தது ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடணும். ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடணும். அடுத்தது சனி பகவானுக்கு நல்ல எண்ணெய் தீபம் போடணும். கோவிலில் போட்டீங்கன்னா எள்ளு கலந்து போடலாம், எள்ளு தீபமாக. வீட்டில் போட்டீங்கன்னா எள்ளு தீபம் போட முடியாது, நல்லெண்ணெய் தீபம் மட்டும்தான் போடணும். நல்லெண்ணெய் தீபம் போட்டீங்கன்னா காக்காவுக்கு எள்ளு கலந்த சாதத்தை வைக்கணும். உங்க இடத்துல காக்காவே வரலைன்னா டெய்லி வச்சுக்கிட்டே வாங்க, ஒரு நாள் கண்டிப்பா காகம் வரும். காகம் வருந்ததுலேருந்து தினந்தோறும் அதே நேரத்தில் அதே இடத்துல வைங்க, நிச்சயமாக காக்கா அந்த சாப்பாடை சாப்பிடும். இது மாதிரி விஷயங்களை செய்து வந்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவானினுடைய உபாதைகளும் நிச்சயமாக குறையும், ஆஞ்சநேயரனுடைய அனுகிரகம் கிடைக்கும், பகவான் ஸ்ரீ நாராயணனுடைய ஆசீர்வாதத்துல பரிபூர்ணமான நல்ல முன்னேற்றம் அடைவீங்க வாழ்க்கையில. அதனால இந்த விஷயத்தை செய்து வாங்க, வாழ்க்கையில முன்னேறுங்க. சிவாய நமக. Bakthimayam இந்த சேனல் அப்படிங்கிறது ஆன்மீகமான சம்பந்தமான பல அரிய தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான சேனல். அதனால இந்த சேனலை பின்தொடருங்கள். ஜாதகம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய தனித்துவமான வாழ்க்கையிலே ஏற்பட வேண்டிய முன்னேற்றங்கள், இது எல்லாம் சார்ந்த விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் நம்பரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நமக.